பெருத்த பணம் கிடைக்குது, கடனெல்லாம் அடைச்சிட்டோம், நாமளே 100 பேத்துக்கு கடன் கொடுக்கலாம். குடும்ப விருத்தி அருமை, செல்வ விருத்தி அருமை, கோடியில் ஒரு ரூபா நான் உங்களை மாத்திருவேன். குடும்ப வெற்றி அருமை, குழந்தைகளுக்கு அருமை, நகை கண்ணுக்கு தெரியும், பணம் கண்ணுக்கு தெரியும், வீடு கண்ணுக்கு தெரியும். உழைக்கிறீங்க, உழைப்புக்கேற்ற வெற்றி பியூட்டிஃபுல்லா போகுது. வேற கண்ட்ரி வாழ்க்கை வந்துடும் தோணுது. வானமே எல்லை. பேர்பட்ட மனிதனையும் நான் தன்னம்பிக்கை கொடுத்து ஜெயிக்க வச்சிருவேன். அப்ப அற்புதமான தொழில் யோகம். உலகத்துல பெஸ்ட் 10,000 பேர்த்து ஒருத்தர் இங்க மாறிடுவேன். குழந்தை வேணா உங்களுக்கு குழந்தைகள் கிடைக்கலாம். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Radhan Pandit, சிங்கப்பூர்ல வந்து. இந்த வீடியோ நண்பர்களே, மீன ராசிக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்குங்கிற வீடியோ தொகுப்பு. ஜென்ம ராகு, ஏழாம் வீட்டில் கேது, அதுபோக ஏழரை சனி நம்மளை வந்து போன 1.5 வருஷமா புரட்டி எடுத்துருச்சு. என்னெல்லாம் துன்பம் இருக்க முடியாதோ எல்லா துன்பத்தையும் பார்த்திருப்போம், உடலாலும் எண்ணங்களாலும் மனதாலும். காரணம் அது ஜென்ம ராகு, ஏழாம் வீட்டு கேது, விரைச்சனி அப்படியே தலைகளா மாறுது. இப்போ வந்து மணி வந்து இங்க நைட் 10:30. இப்போ காலையில 4:30 மணி அல்லது 5 மணி வச்சுக்கோங்க. கருகும் இருட்டா இருக்குமா? த்ரூ the night நம்ம இருட்டிலே இருந்திருப்போமா? ஆனா ஒரு 6 மணி தாண்டிட்டா ஒரு பிரைட்டான வெளிச்சம் வந்துருமா? அந்த மாதிரி ஒரு பிரைட்டான வெளிச்சம் வந்து மீனராசிக்கு வரப்போகுது. அது எப்படின்னு நான் 4 பார்ட்டா பிரிச்சு தரப்போறேன். ஏன்னா மே 18 2025 இருந்து டிசம்பர் 5 2026 வரைக்குமான இந்த காலம் கும்பராகு, கும்பராசி ராகு, சிம்மராசி கேது என்ன செய்யும் மீனராசிக்குங்கிற வீடியோ தான் இது. 4 பார்ட்டா பிரிக்கிறோம். ஒரு பார்ட்டு 4ஆம் வீட்டில் இருக்கிற குரு, குருசாரத்தில் இருக்கிற ராகுவை 12ஆம் வீட்டில் இருக்கிற ராகுவை 9ஆம் பாரியை பார்க்கலாம். ரெண்டாவது பார்ட்டு அதாவது 23 நவம்பர் டு 29 மார்ச்ல ஒரு 126 நாள்ல 4 மாதங்கள் குரு வந்து வக்கரமா இருக்காரு, 4ஆம் வீட்லயும் 5ஆம் வீட்லயும். அந்த காலகட்டத்தில் ராகு ராகு சாரத்தில் இருக்கிறாரு, கேது சுக்கிரன் சாரத்தில், சனி வந்து ரேவதி உத்திரட்டாதி 1 2 3 நேர்கதியில் டிராவல் பண்றாங்க. அந்த 126 நாட்கள் எப்படி இருக்கும்? இதை தவிர அந்த மார்ச் 29 இருந்து ஜூன் 2 வரைக்கும் ஒரு 65 நாட்கள் குரு குரு சாரம், கேது கேது சாரம், ராகு ராகு சாரம், சனி சனி சாரம். குரு 4ல, கேது 6ல கிரேட், ராசியில சனி ஃபைன். அடுத்தது ராகு வந்து 12ஆம் வீட்டில் எக்ஸலண்ட். அப்போ இந்த 4 சுயசாரமும் என்ன செய்யும் அப்படிங்கிற பலன் இது வந்து அப் டு ஜூன் 2. ஜூன் 2க்கு பிறகு குரு பயிற்சி நம்முடைய லைஃப் டைம் பீக்கை நோக்கி மீனராசிக்காரர்கள் நம்ம வந்துடுறோம். அப்போ ஜூன் 2 டு டிசம்பர் 5 அந்த 187 நாட்கள் எப்படி இருக்குங்கிறது நாலாவது பார்ட். இப்போ நான் முதல் பாட்டுக்கு வரோம் பாருங்களேன். முதல் பாட்டு ரொம்ப சிம்பிள். இப்போ குரு பயிற்சி வந்து 14 மேல 18 மேல தான் ராகு பயிற்சி. 4 நாளைக்கு முன்னாடி குரு வந்து நம்ம ஜாதகத்துல, அதை நம்ம ராசியில 4ஆம் வீட்டுக்கு குரு வந்துடுறாரு. ராகு பயிற்சி ஆணுன்னையே தொடர்ந்து கிட்டத்தட்ட 150 நாட்களுக்கு 5 மாதங்களுக்கு குரு வந்து ராகுவை பார்க்கிறார். ஆனா 18 அக்டோபர்ல குரு பயிற்சி வந்து கடகராசிக்கு போற பொழுது ராகுக்கு பார்வையிலேயே நீங்க நினைக்க வேண்டியது அடுத்த 35 நாட்களுக்கு. அதே காலகட்டத்தில் அந்த 35 நாட்களுக்கு குரு வந்து கடகராசிங்கிறது 5ஆம் வீட்டில் நமக்கு உச்சம். ஸோ அந்த பலன், அந்த குரு பலன், குரு பார்வை சனிக்கு கிடைக்கிற பலன்ல அது பேலன்ஸ் ஆயிரும். அப்ப இந்த 189 நாட்களுக்கு விரய ராகுவே இல்லைன்னு சொல்லலாம். அடுத்தது உங்களுடைய 6ஆம் வீட்டில் இருக்கிற கேதுவை நம்ம என்ன சொல்லுவோம்? மகாலட்சுமி யோக கேதுன்னு சொல்லுவோம். அதுவும் முதல்ல 2 மாதம் 63 நாட்களுக்கு மட்டும்தான். 18 மே மாசத்திலிருந்து 21 ஜூலை வரைக்கும் தான் உங்களுக்கு வந்து கேது வந்து சூரியன் சாரம், சூரியன் வீட்டில். அதன் பிறகு சுக்கிரன் சாரம் வாங்குவார் 253 நாட்களுக்கு, 8.5 மாசத்துக்கு. அது ஒரு வகையான சொர்க்க வாழ்க்கையே மீனராசிக்கு கேது சுக்கிரன் நட்சத்திரத்திலிருந்து கொடுப்பாரு ஆறாம் வீட்டுல இருந்து. அது விபரீத ராஜயோகம், மகாலட்சுமி யோகம். அப்படி ஆறாம் வீட்டுல இருக்கிற ராகு நம்மளுக்கு ஜென்மச்சனியை பார்க்கிறார். ஜென்மச்சனி ஆரம்பிச்ச தேதி 29 மார்ச். ஜென்மச்சனி கேது பார்வை வந்தோன்னு நின்று போயிடும். அதன் பிறகு 566 நாட்களுக்கு உங்களுக்கு 1.5 வருடங்களுக்கு கேது பார்வையினால ஏழரை சனி இல்லை. அதன் பிறகு மறுபடியும் 1.5 வருஷத்துக்கு ராகு பார்வையினால ஏழரை சனி இல்லை. நான் உறுதியா சொல்றேன், மீன ராசிக்கு ஏழரை சனி 18 மே விட முடிஞ்சிருது. நம்ம சந்தோஷமா இருக்க போறோம். இந்த 189 நாட்கள் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, சுப செலவு, சுப விருத்தி, வண்டி வாகன விருத்தி, சொத்து விருத்தி, நகை ஆபரணங்கள், துணி வாங்குறது, நகை வாங்குறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, கடன்ல வாங்குறது, கடனை அடைக்கிறது, பெரிய கடன் வாங்கி நம்ம தொழில் செய்யறது, வேற நாடுகளுக்கு போறது, நல்ல லாங் டிரைவ் போறது, பொழுதுபோக்குகள் நன்றாக வைத்துக் கொள்ளுதல், சொத்து வாங்குதல், மிகப்பெரிய சொத்து வாங்குதல், மிகப்பெரிய தொழிலையே வாங்கலாம். காரணம் குரு பார்வை ராகுக்கு. அடுத்து ஆறாம் வீட்டில் கேது, எக்ஸ்ட்ராடினரியான பகலவனை கண்ட பனி போல் விலகிடுச்சு. இப்ப எனக்கு நடந்துச்சு ஒரு மாதிரி நிகழ்ச்சி, மிகப்பெரிய துன்பத்துல இருந்தேன். திடீர்னு ஒரு நாள் அந்த துன்பம் எல்லாம் தானா காணாம போயிடுச்சு. அந்த மாதிரி நல்ல இருட்டா இருக்குது, திடீர்னு வெளிச்சம் வந்துச்சுன்னா அந்த இருட்டு காணாம போயிருது. அந்த மாதிரி மீனராசிக்கு துன்பம் காணாம போயிரும், வலி காணாம போயிரும், எதிரி காணாம போயிருவான், போட்டி காணாம போயிரும், நோய் காணாம போயிரும், கவலை காணாம போயிரும், கடன் காணாம போயிரும், வெற்றி வந்துருச்சு, அன்பு வந்துருச்சு, பணம் வந்துருச்சு, மிகப்பெரிய போட்டியில ஜெயிக்கிறீங்க, பெரும் பணக்காரன் ஆகுறீங்க, ரிலீஃப் கிடைக்குது. அதுதான் ஆறாம் வீட்டு கேது. அந்த ஆறாம் வீட்டு கேது எட்டாம் பார்வையாக ஜென்ம சனியை உத்திரட்டா நட்சத்திரத்துக்குள்ள சனியை பார்க்கிற பொழுது உழைப்பினால் வெற்றி, பயணங்களில் வெற்றி, எதிரியால் வெற்றி, போட்டியில் வெற்றி, பெருத்த பணம், எடுக்கிற முடிவுல ஜெயிக்கிறோம், அற்புதமான தொழில், அதாவது கடின உழைப்புக்கு ஏற்ற தொழில். பூமி செய்யலாம், ப்ராப்பர்ட்டி செய்யலாம், கல்லு செய்யலாம், மண்ணு செய்யலாம், உலோகங்கள் செய்யலாம், நகை கடை வைக்கலாம், இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யலாம், ஸ்டீல் பண்ணலாம், ஹார்ட் ஒர்க்கிங் இண்டஸ்ட்ரீஸ் பண்ணலாம், ஜனங்கள் அதிகமாக வேலை செய்யக்கூடிய மேன் பவர் இண்டஸ்ட்ரீஸ் செய்யலாம். அப்போ ஒரு அற்புதமான தொழில் விருத்தியை சனி தர்றான். எஸ் சார், ஜென்மச்சனிக்கு போய் சனி வந்து தொழில் விருத்தியை தருவேன்னு சொல்றீங்களேன்னா, சனி சனி நட்சத்திரத்துல கேதுவால் தொடர்ந்து 1.5 வருஷத்துக்கு பார்க்கப்படுறார். அதுல முதல் 189 நாட்கள் செமத்தையான பார்வை, அட்டகாசமான பார்வை, கேது பார்வை. சனி 10ஆம் பார்வையாக தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். அப்ப தொழில் விருத்தி தருவார்ல சனி. கேது பார்வை பெற்ற சனி தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். தொழில் ஸ்தான குரு 4ஆம் வீட்டுல இருந்து உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். அதனாலதான் சொன்னேன், தொழில மிகப்பெரிய விருத்தி, பெரிய வெற்றி, பணக்கார வாழ்க்கை தொழில உங்களுக்கு காத்துட்டு இருக்குது. அதற்கு காரணம் தொழில் ஸ்தானத்தை குருவையும், அதாவது தொழில் ஸ்தான குருவும் சனியும் பார்க்கிறது.
நிறைய travelling, meeting, entertaining, enjoy, tired life அதுவும் பியூட்டிஃபுல்லாக இருக்குது. சரி, மைனஸ் ஒன்றுமே இல்லையானா இருக்கு. குரு நாலாம் வீட்டில் இருக்கிறனால சம்ஹவ் கொஞ்சம் சம்டைம்ஸ் நிம்மதி கம்மியாக இருக்கும், ரெஸ்ட் கம்மியாக இருக்கும், மன ஓய்வு கம்மியாக இருக்கும், மைல்டாக நீங்கள் பிஸியாக இருக்கலாம், நீங்கள் டயர்டாக ஃபீல் பண்ணலாம். ஆனால் கண்டிப்பாக இம்மி அளவும் தப்பாவோ நெகட்டிவாவோ இல்லை. அப்போ இந்த 189 நாட்கள் பியூட்டி குடும்பத்துக்கு நல்லது, உடம்பு மனசு ரெடி ஆயிருது. இப்போ ஏற்கனவே உடம்பு மனசு நமக்கு திணறிட்டு இருந்துச்சு. கிட்டத்தட்ட என்னோட உடலெல்லாம் ஒரு 60-65% வரைக்கும் போயிட்டு நான் திரும்பி வந்திருக்கேன். 50-50 வரைக்கும் கூட போயிட்டு திரும்பி வந்திருக்கேன். இப்போ நல்லா வந்துட்டோம். இன்னும் கிரேட்டாக வரப்போகிறோம். இந்த உடல் ஃபிட்னஸ் மோர் தென் 150% வர வாய்ப்பு இருக்கு. மன ஃபிட்னஸ் 2 மடங்குல இருந்து நீங்கள் முயற்சித்தீங்கன்னா 10 மடங்கு கூட மனது வரும். என்னுடைய மனதெல்லாம் கேட்டேனாங்க கிட்டத்தட்ட ஒரு லட்சம் மடங்கு தெளிவான மனது. என் மனது லட்சம் மடங்கு தெளிவான ஒரு மனது. என் மனது தெளிவாக யோசிக்கும், எவ்வளவு துன்பத்திலையும் துல்லியமாக பார்க்கும். நான் வந்து என் மனது வந்து கலங்கவே கலங்காது, தெளிவற்ற நிலைக்கு என் மனது போகவே போகாது. அப்ப என்ன மாதிரி இருக்கிறவங்களுக்கு இன்னும் மன தெளிவுனா வாழ்க்கை என்ன வச்சு பாருங்க, மனசு நினைக்கிறதெல்லாம் நடந்துன்னு அதுக்கு அர்த்தம். குடும்ப விருத்தி அருமை, செல்வ விருத்தி அருமை, குடும்ப வெற்றி அருமை, குழந்தைகளுக்கு அருமை, மனைவிக்கு அருமை, நண்பர்களுக்கு அருமை, பிசினஸ் பார்ட்னர்ஷிப் சாத்தியம், பூமி தொழில், கட்டட தொழில், ஆபரண தொழில், வண்டி வாகன தொழில் எல்லாம் செய்யலாம். எக்ஸ்ட்ரா வாழ்க்கை பிகின் ஆகுது. என்னங்க நீங்க வாட்டு கோச்சாரத்தை பார்த்து இவ்வளவு சொல்லிட்டு போயிட்டு இருக்கிறீங்கன்னா, உங்க ஜாதகத்துல 50% இருந்தா கூட நீங்க 4 மடங்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம். 100% இருந்துச்சுன்னா நம்ம 10 மடங்கு கூட நம்ம ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ ஜாதகத்தையும் பார்த்துக்குங்க. ஏன்னா ஜாதகத்தில் இல்லாத நடக்காது. இப்போ என் ஜாதகத்தில் இருக்குது நடந்துடும். உங்க ஜாதகத்தில் இருக்குதா நல்லா அஸ்ட்ராலஜர் பாருங்க. ஒருவேளை நல்லா அஸ்ட்ராலஜர் கிடைக்கல எனக்கு மெயில் பண்ணுங்க, நான் உங்களை கைடு பண்றேன். பியூட்டிஃபுல்லாக ஜெயிக்கலாம். இதே மாதிரி உத்தட்டா நட்சத்திரத்து சனி இருக்கிறவங்க தான் ஜெயலலிதா அம்மா என்னை வந்து நடுத்தர குடும்பத்திலேருந்து ஒரு பெரிய பணக்கார வாழ்க்கைக்கு மாற்றி கொடுத்தாங்க. ஒரு பெரிய பேமெண்ட் எனக்கு கொடுத்து அதன் பிறகு என்னோட லைஃப் ஸ்டைல் இன்னைக்கு வரைக்கும் கிரேட்டாக போயிட்டு இருக்குது. அந்த மகராசி கொடுத்த வாழ்க்கை இது. அப்போ அந்த மாதிரி அவங்க ரியல் வல்லர் வாழ்க்கையில் அவங்க மாதிரி கோயம்புத்தூர்ல பிரபண்ண, கோயம்புத்தூர் பிரபண்ணெல்லாம் உண்மையான ராஜராஜ சோழன். எத்தனை முறை அவர் கையில் பணம் வாங்கியிருக்கேன்னு சொல்லவே முடியாது. எத்தனை முறை 2 லட்சம், 5 லட்சம், 3 லட்சம் பல முறை பணம் வாங்கியிருக்கேன். ஸோ அது வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு அதிர்ஷ்டம் எனக்கு வேணும். அவர் மாதிரி ஒரு ஆள் எனக்கு கிடைக்கிறதுக்கு நானே அவர் மாதிரி ஆகணும், அல்லது மிகப்பெரிய சமுதாயத்தில் வரணும்னு எனக்கு இன்னைக்கு விதி சொல்லும். அப்போ அந்த மாதிரி ஒரு பெரிய வாழ்க்கை நம்மளுக்கு காத்துட்டு இருக்குது நம்மளுடைய மீனராசிக்கு. முயற்சி பண்ணுங்க, உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு. இல்லை எனக்கு ஜாதகத்தை அனுப்புங்க, நான் பார்த்து சொல்கிறேன். இப்போ அடுத்த கட்டத்துக்கு போகிறேன். அடுத்த கட்டம் என்னன்னாங்க, நவம்பர் 23ஆம் தேதி அன்னைக்கு ராகு வந்து ராகு சாரத்துக்கு போயிடுறாரு. குரு வந்து நவம்பர் 11 வக்கரமாயிடுறாரு. அதாவது அக்டோபர் 18ஆம் தேதி அன்னைக்கு கடகராசிக்கு போயிட்டு கடகராசியில் நவம்பர் 11 வக்கரமாயிடுறாரு. 4 மாசத்துக்கு தொடர்ந்து நவம்பர் 11 இருந்துங்க மார்ச் 11 வரைக்கும் வக்கரத்திலே இருக்கார். அப்ப வக்கர குரு ராகுவே பார்க்க போறது இல்லை. ஆனா ஆறாம் வீட்டு கேது கிரேட்டுங்க. உங்க ராசியில் இருக்கிற சனி அவர் பார்த்துட்டே இருக்கிறாரு. ஏழரை சனி இல்லவே இல்லை, நம்புங்கள். நான் ஏன்னா நானே மீனராசி, நான் உணர்த்து நான் மறுபடியும் உங்களுக்கு சொல்றேன். அப்ப ஏழரை சனி ராத்திரி நேரத்தில் தூங்க முடியல, உடம்பு வலிக்குது, பல்லு வலிக்குது, ஆபத்து, கவலை, குடும்பத்தில் பெரிய பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, குழந்தைகள் பிரச்சனை, ஒன்றுமே இருக்காது. ஒரு வெற்றிகரமான வாழ்க்கை உங்கள் ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா அது எளிது. அப்போது இந்த குரு ஒன்று தான் தொந்தரவுக்குரியவராக மாறார். அப்போ இந்த 126 நாட்கள் நவம்பர் 23 டு உங்களுக்கு 29 மார்ச், இந்த 126 நாட்களில் என்னன்னா தொழிலில் கிரேட்டாக இருக்கிறோம், வாழ்க்கையில கிரேட்டா இருக்கிறோம், போட்டியில ஜெயிக்கிறோம், பெருத்த பணம் கிடைக்குது, கடனெல்லாம் அடைச்சிட்டோம், நாமளே 100 பேத்துக்கு கடன் கொடுக்கலாம், பேங்கிங் நடத்தலாம், ஃபினான்ஸ் பண்ணலாம். நானே ஆக்சுவலாக திண்டுக்கல்ல வந்து நான் ஃபினான்ஸ் வச்சிருந்தேன், ஆக்சுவலி சிட் ஃபண்ட்ஸும் வச்சிருந்தேன் அந்த ஒரு காலத்தில் நல்லா இருந்த போது. அப்போ அந்த மாதிரி நாமளே மறுபடியும் ஃபினான்ஸ் பண்ணலாம், பெரிய லெவலில் பணத்தில் வெற்றி அடையலாம், பெரும் பணக்காரனாக நாம் இப்போ தொடர்றோம். காரணம், சுக்கிர நட்சத்திரத்துடைய கடைசி எண்டில் கேது இருக்கார். அப்போ சுக்கிர நட்சத்திரத்தில் இருக்கிற பொழுது சுக்கிரன் உங்களுக்கு தெரியும் 3க்கு 8க்கு அதிபதி. இது ஒரு வகையான விபரீத ராஜயோகம், மகாலட்சுமி யோகம். அதாவது 6ஆம் வீட்டு கேது லக்ஸரியான வாழ்க்கை தர்றார். இப்ப ராகு அப்படின்னா பௌதிக இன்பம், கேது என்றா மன இன்பம். அதாவது கண்ணுக்கு தெரிந்த இன்பம் எல்லாம் ராகு, கண்ணுக்கு தெரியாத இன்பம் எல்லாம் கேது. இப்போ சாப்பாடு ராகு கண்ணுக்கு தெரியும், மனைவி கண்ணுக்கு தெரிவாங்க, குழந்தையை கண்ணுக்கு தெரியும், நகை கண்ணுக்கு தெரியும், பணம் கண்ணுக்கு தெரியும், வீடு கண்ணுக்கு தெரியும், கார் கண்ணுக்கு தெரியும், சொத்து கண்ணுக்கு தெரியும். அப்ப கண்ணுக்கு தெரிந்த உங்களுக்கு சொந்தமானது எல்லாம் ராகு, கண்ணுக்கு தெரியாத உங்களுக்கு சொந்தமானதெல்லாம் கேது. கேது என்ன? அறிவு கேது, புகழ், மரியாதை, அந்தஸ்து, இதெல்லாம் கேது. அப்ப பேர் அறிவாளியாக நீங்கள் மாறுறீங்க. சுக்கிரன் சாரத்தில் இருக்கனால மிகப்பெரிய பணக்காரனாக பௌதிக வாழ்க்கையை வாழ்றீங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு இன்பகரமான வாழ்க்கை, அது அப்படியே தொடருது. அதே மாதிரி ஜென்மச்சனி இல்லவே இல்லை, கேது பார்வை, உழைக்கிறீங்க, உழைப்புக்கேற்ற வெற்றி பியூட்டிஃபுல்லா போகுது. எங்க தடுமாறுதுன்னா அந்த விரைய ராகு. சம்டைம்ஸ் அதிக அலைச்சல் ஏற்படுது, அதிகமா டிராவல் பண்றீங்க, அதிகமா ஜனங்களை பாக்குறீங்க, லேட்டா தூங்குறீங்க, லேட்டா எழுந்திருக்கிறீங்க. இந்த 126 நாட்கள் ஸ்லைட்டா டிஸ்டர்ப்டா இருக்கீங்க. ஆனால் வெற்றி என்னமோ கிரேட்டு தான், பணம் என்னமோ கிரேட்டு தான், சந்தோஷம் என்னமோ கிரேட்டு தான். ஆனால் எக்ஸ்ட்ரா டயர்ட்னஸும் அலைச்சலும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேற கண்ட்ரி வாழ்க்கை வந்துடும் தோணுது. இந்த கேது ராகு கேது பயிற்சி ஆன பிறகு வேற கண்ட்ரியில, வேற ஸ்டேட்ல, வேற மாதிரி வாழ்க்கையில, வேற முறையில, வேற துறையில, வேற சூழ்நிலையில நீங்க செட்டில் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஜாதகத்தை நல்லா பார்த்துட்டு பிளான் பண்ணுங்க. The greatest 126 நாள். முதல்ல இருந்து 6 மாசத்தை சேர்த்துக்குங்க, இது ஒரு 4 மாசம். இந்த 10.5 மாதங்கள் வானமே எல்லை மீனராசிக்கு இந்த ராகு கேது பயிற்சினால. பியூட்டி நண்பர்களே, இப்ப அடுத்த பாட்டுக்கு போக போறேன். போறதுக்கு முன்னாடி நண்பர்களே, நான் எப்பொழுதும் சொல்ற ஒரு டைலாக், என்னுடைய யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் போங்க, ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க, எனது அனைத்து வீடியோக்களும் வரட்டும். இப்போ நம்ம ஜோதிட கருத்துன்னா பாருங்க, நான் ஆல்ரெடி இந்த ஃபோல்டு ஃபோனில் போட்டு செமையாக ஸ்டடி பண்ணியிருக்கிறேன். அந்த முதல் 189 நாட்களுக்கு என்னென்ன கிரகம் எங்கே இருக்கா, எப்படி இருக்கான் அதை பார்த்துட்டோம். ரெண்டாவது 126 நாள் எங்கெங்கே இருக்கான், எப்படி இருக்கான், அதுக்கு ஒரு பிடிஎஃப் ஃபைல் வச்சிருக்கேன், அதை பார்த்துட்டேன். மூணாவது 65 நாட்கள் எப்படி இருக்கும், அதுக்கு ஒரு பிடிஎஃப் ஃபைல் வச்சிருக்கேன், ஸ்டடி பண்ணிட்டேன். நாலாவது ஒரு 187 நாட்கள் எப்படி இருக்கும், ஸ்டடி பண்ணிட்டேன். அஸ்ட்ராலஜினா பியூர் அஸ்ட்ராலஜி என்கிட்ட உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா எனக்கு பஞ்சாங்கம் பார்க்கறதுங்கிறது எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு விஷயம். டெய்லி காலையில் மொபைல்லையே பஞ்சாங்கத்தை பார்த்துருவேன், அல்லது பஞ்சாங்கத்தை எடுத்து நான் பஞ்சாங்கத்தில் நாள் கிழமை பார்த்துருவேன். அப்போ நாள் கிழமை பார்த்துட்டு வாழ்க்கையை ஆரம்பித்து வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் ஜெயிக்கணும்னு ஆசைப்படுற ஒரு மனநிலையை ஒரு நாள் ஒரு ஆள் நான். அப்போ அஸ்ட்ராலஜிக்கல் கைடன்ஸும் நான் உங்களுக்கு பயன்படுறேன். அதே மாதிரி மன ரீதியான விஷயங்கள் இப்போ எப்பொழுதுமே உற்சாகப்படுத்திட்டே இருப்பேன். எப்பொழுதுமே நான் உண்மை ரொம்ப துவண்டு வருவது கூட எத்தனை நாளைக்கு துவண்டு கிடப்பேன்னு என் ஜாதகத்தை பார்த்துக்குவேன். இப்போ கண்டிப்பாக தோத்தே போயிட்டோம், வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லை, சாவை தவிர வழியே இல்லை, ஓகே நம்ம உயிரோடு தான் இருக்கோம், எத்தனை நாளைக்கு உயிரோடு இருப்போம், அதை ஒரு பிளான் பண்ணுவேன். பிளான் பண்ணிட்டு எப்போ மறுபடியும் ஜெயிப்போம் அதை ஒரு பிளான் பண்ணுவேன். எத்தனாம் தேதியில ஜெயிப்போம் அதை ஒரு பிளான் பண்ணிக்குவோம். அந்த தேதி வரைக்கும் நான் அப்படியே ஜமாளிச்சுக்குவேன். அந்த தேதிக்கு பிறகு மறுபடியும் ஜெயிச்சிருவேன். இப்போ நான் ஒரு அருமையான வாழ்வியல் வழிகாட்டி, அருமையான சர்வைவர், தோல்வி ஒத்துக்கொள்ளாத ஒரு வெற்றிவேல். அப்போ தொடர்ந்து ஜெயிக்கிறதுக்கு நான் ஒரு ஊக்கியாக உங்களுக்கு இருப்பேன். மனதை பற்றி எனக்கு அவ்வளவு தெரியும். ஒரு சைக்காலஜிஸ்ட்டை விட கூட மனதை பற்றி எனக்கு தெரியும். சைக்காலஜிஸ்டுடைய மருத்துவம் எனக்கு தெரியாது, ஆனால் மனதை பற்றி எனக்கு தெரியும். மனதில் என்ன இருக்குதோ அது மட்டும் தான் நடக்கும். ஆள் மனதில் என்ன இருக்குதோ அது மட்டும் தான் நடக்கும். ஆள் மனதில் என்ன கொண்டு போய் சேர்த்துறோமோ அது மட்டும் தான் நடக்கும். எதை அதிகமாக பார்க்கிறோமோ, எதை அதிகமாக கேட்கிறோமோ, எதை அதிகமாக பேசுகிறோமோ அது நம்ம வாழ்க்கையில் ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். நல்லதையே பேசுங்க, நல்லதையே கேளுங்க, நல்லதையே பாருங்க, ஆட்டோமேட்டிக்காக ஜெயிச்சிடலாம். காந்திக்கு எனக்கு இருக்கிற வித்தியாசம் அதுதான். காந்தி தீயவற்றை பார்க்காதே, தீயவற்றை பேசாதே, தீயவற்றை கேட்காதேன்னு சொல்லிட்டு ஒரு மகத்தான வாழ்க்கையை நெகட்டிவான ஸ்டேட்மெண்டோட வாழ்ந்தார். ஏன்னா என்னைக்குமே நீ தீயதை பார்க்காதே, தீயதை கேட்காதே, தீயதை பேசாதேன்னு சொன்னீங்கன்னா அவன் தீயதை பார்ப்பான், தீயதை கேட்பான், தீயதை பேசுவான். இதுதான் சைக்காலஜி. அப்போ அன்பார்ச்சுனேட்லி ராகுனுடைய, அதாவது காந்தியுடைய தத்துவங்கள் அங்கே ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஆகவே அவரு மேல மிஸ்டேக் இல்லை, மேபி அவருக்கு அது தெரியல. இப்போ நான் என்ன சொல்றேன், நல்லதை பாரு, நல்லதை கேளு, நல்லதை பேசு, அருமையாரு, மனதுக்குள்ள நல்லதை மட்டுமே கொண்டு போய் சேர்த்து, நல்லதை மட்டுமே மனதுங்கிறது ஒரு ஸ்டோர். அந்த கதை அந்த அந்த மனதை திறந்தீங்கன்னா மனதுக்குள்ள இருக்கிறதெல்லாம் வெளியொடியாரும். இப்போ அந்த மனதுங்கிற ஸ்டோருக்குள்ளார பாம்பு தேளும் கெட்டது இருந்ததுன்னா கதவு திறந்தா தேளும் பாம்பும் கெட்டதான ஒடியாரும். நல்லதை கொண்டு போய் போட்டு வைப்போம். அதே மாதிரி மனதுங்கிறது ஒரு பக்குவமான இடம். அந்த இடத்த வந்து நம்ம இடிக்கக்கூடாது, கஷ்டப்படுத்தக்கூடாது. மனது சந்தோஷமா இருந்தாலே ஜெயிச்சிடும். ஃபைன். இப்போ அடுத்த பாயிண்ட் நம்ம போறோம். அடுத்த பாயிண்ட் உங்களுக்கு மார்ச் 29 அதிலிருந்து 2026 ஜூன் 2ஆம் தேதி வரைக்குமான 65 நாட்கள் குரு வந்து நம்மளுக்கு 4ஆம் வீட்டில் வந்து குருசாரம், கேது வந்து 6ஆம் வீட்டில் கேது சாரம், ராகு வந்து 12ஆம் வீட்டில் ராகு சாரம், சனி ஜென்மத்தில் சனி சாரம். இந்த கேதுவும் சனியும் பயங்கரமான ஒரு மேஜிக் பண்ணிட்டாங்க. நானே எதிர்பார்க்கல ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் ஒரு 15 நாள் ஒரு மாசத்துக்கு முன்னால் இதை பார்த்தேன். யானைக்கும் அடிச்சிருக்கும், யாரும் பெரிய அறிவாளி இல்லை. என்னுடைய ஜோதிட அறிவெல்லாம் கேட்டீங்கன்னா நான்லாம் சப்பையான ஆள் ஜோசியத்தில். எனக்கு எவ்வளோ ஜோசியம் தெரியும்னு நினைக்கிறீங்க? ஒரு 8% இல்லை 9% இருக்கலாம், அல்லது 7% கூட இருக்கலாம். ஒரு ஜோதிடம்ங்கிறதுக்கு முன்னால் நான்லாம் ஒரு ஆளே கிடையாது. ஆனால் எனக்கு தெரிஞ்ச 7%ல 8%லயோ எனக்கு சந்தேகம் இல்லை. எப்பேற்பட்ட ஆளையும் எனக்கு தெரிஞ்ச அந்த 7% வச்சு அவர் மனதை நான் தெளிவுபடுத்திடுவேன். இதே நீங்கள் தியானத்தை பற்றி பேசுறீங்களா, வேர்ல்டுலேயே பெஸ்ட்டு 5 பேர்த்தில் நாமளும் ஒரு ஆள். மனதை பற்றி பேசுறீங்களா, டாப்பஸ்ட் மேன் இந்த வேர்ல்டு கூட நான் சொல்லுவேன் பெருமையா. அவ்வளோ மனதை பற்றியும் தியானத்தை பற்றியும் எனக்கு தெரியும். எப்பேற்பட்ட மனிதனையும் நான் தன்னம்பிக்கை கொடுத்து ஜெயிக்க வச்சிருவேன். இதுதான் எங்கிட்ட இருக்கிற ஒரு ஸ்கில். அப்போ எங்கிட்ட இருந்த சின்ன ஜோதிட அறிவில் இந்த கேது வந்து எட்டாம் பார்வையாக வந்து சனியை பார்த்து ஏழரை சனி இல்லாமல் பண்ணிடுவாருன்னே தெரியாம போச்சு. வெரி அன்பார்ச்சுனேட். ஆனால் வெரி ஃபார்ச்சுனேட் என்ன, the greatest இந்த 1.5 வருஷம் தான். அப்போ இந்த கேது பார்வை வந்து சனிக்கு இருக்கிறனால எல்லாம் அவனும் சாரம் வாங்குறதுனால இந்த 65 நாட்களும் நல்லா இருக்கும். எப்படி இருக்குன்னா, தடை விலகிறது, தடையே இருக்காது. முதல்ல தடையெல்லாம் ஒன்றும் கிடையாது. நல்லா இருக்கீங்க, வெற்றி அடைகிறீங்க, பணம் இருக்கு. நான் லாஸ்ட் டைமே சொன்ன பேங்கிங் கூட பண்ணலான்ட்டு, நாமளே பேங்க் வச்சு நடத்தலாம், நாமளே நகை கடை ஆரம்பிக்கலாம், நாம நிறைய பூமி வாங்கலாம், நிறைய கட்டிடம் வாங்கலாம், வேற நாடுகளில் பூமி கட்டடம்லாம் வாங்கலாம், சொத்து சுகம் நம்ம தேடலாம், சுப செலவுகள் பண்ணலாம், சுப விருத்தி பண்ணலாம். உடம்பு மனசு அருமையா இருக்குது, குடும்பம் நன்றா இருக்குது, எடுக்கிற முயற்சியில ஜெயிக்கிறோம், பெயர் புகழ் மரியாதை நன்றா இருக்குது, குழந்தையும் நன்றாக இருக்குது, மனைவிக்கு ராயலா இருக்கு, வாழ்க்கை துணைக்கு ராயலா இருக்கு, நண்பர்களுக்கு ராயலா இருக்கு, கூட்டாளிகளுக்கு ராயலா இருக்கு. தொழில் எக்ஸ்ட்ரீம் கிரேட். காரணம், குரு குருசாரம் வாங்கி தொழில் ஸ்தானாபதி தன் சுயசாரத்திலிருந்து தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். சனி தன் சுயசாரம் வாங்கி இங்கே தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். அப்ப அற்புதமான தொழில் யோகம், தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய தொழில் யோகம் அண்ட் தொழில் லாபம். ஏன்னா சனி லாபஸ்தானாதிபதி விரயஸ்தானாதிபதி. அப்ப பெரிய லாபம், சுப விரயம், சுப விருத்தி, திருமண காரியங்கள். வீட்டில் இந்த என்டையர் கேது ஆறாம் வீட்டு இருக்கிற பொழுது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா குழந்தைகளும் நல்லா இருப்பாங்க. சுபகாரியங்கள் நிறைய நடக்கும், சொத்து விருத்தி நிறைய இருக்கும், எல்லா பெண்களும் மனைவி குழந்தைகள் எல்லாரும் அருமையாக இருப்பாங்க. அட்டகாசமான ஒரு 65 நாட்கள். ஃபைன் நம்பர்களே. இப்போ வேற வழியில இதுதான் உண்மைங்க. நான் கரைச்சி குடிச்சிருக்க இந்த விஷயத்தை நான் எச்சா சொல்றேன்னு நினைக்க வேண்டாம். உங்க ஜாதகத்தில் இருக்குதான்னு போய் பாருங்க. ஜாதகத்தில் இல்லைன்னா எனக்கு மெயில் பண்ணுங்க. ஏதாச்சும் முயற்சி பண்ணி அதை நம்ம வந்து கொண்டுட்டு வர முடியுமா நம்ம பார்க்கலாம். ஃப்ரீ மெடிடேஷன் கற்றுக் கொடுக்குறவங்களுக்கு நான் வந்து ஜஸ்ட் ஒரு 10 நாள், ஒரு 4 நாள்ல டெய்லி 1 மணி நேரம் பேசணும்னா ஒரு லட்சத்தில் ஒரு ஆளாக உங்களை மாற்றி விட்டுருவேன். லட்சத்தில் ஒரு ஆள்னா எப்படி? கோயம்புத்தூர்ல இருந்து நீங்கள் மெயில் பண்ணீங்கன்னா கோயம்புத்தூர் 30 லட்சம் பேர் இருக்கிறான். 30 பேர்த்துல 40 பேர்த்துல ஒரு ஆளாக நீங்கள் மாறிடுவீங்க. அப்போ என்ன ஆகும்? 10லேருந்து 15 மடங்கு மன தெளிவு, மன உறுதி. ஒரு மாதம் 2 மாசத்துல வாழ்க்கை என்னன்னு புரிஞ்சு போயிடும். உங்க இலக்கை நோக்கி பயணம் ஆரம்பிச்சிடும். வாழ்க்கையில் ஜெயிக்க ஆரம்பிச்சிருங்க. 2-3 மாசத்துல உங்க கையில பணம் வந்துடும். அப்போ நான் ஃப்ரீயாகவே உங்க லட்சத்தில் ஒருத்தரை மாற்றிடுவேன். அதன் பிறகு நீங்கள் எனக்கு பே பண்ணுங்க. இது ஃப்ரீயாக கொடுக்கறது வெற்றி பிளான். ஒரு நார்மல் மெடிடேஷன், ஃப்ரீ மெடிடேஷன், வெற்றி பிளான். நீங்கள் பே பண்ணுங்க. அதன் பிறகு பணம் வந்த பிறகு அது வந்து ஸ்மார்ட் மெடிடேஷன், அது வந்து பாலாஜி பிளான். உங்களை வந்து ஒரு 10 நாள் மெடிடேஷன் சொல்லி கொடுக்குறேன். அது ஒரு வருஷம் முழுதும் அடிக்கடி உங்களோட பேசிட்டு இருக்கேன். நீங்க ஒரே மாசத்துல 100 மடங்கு மனத்திலேயும் மன உறுதி அடைஞ்சிருவீங்க. நீங்க ஒரு வருடத்துல 5 மடங்கு வெற்றி அடையலாம், அல்லது 5 வருட வாழ்க்கை அடையலாம். நீங்க ஒரு மில்லியன் ஒருத்தராக உங்களை மாத்திருவேன். அப்ப 10 லட்சத்துல ஒருத்தரா மாறினாங்க, உலகத்துல பெஸ்ட் 10,000 பேர்த்துல ஒருத்தரா நீங்க மாறிடுவீங்க. அதற்கு பிறகு லட்சுமி பிளான்ல வாங்க. லட்சுமி பிளான்ல வர பொழுது கோடியில் ஒரு நான் உங்களை மாத்திருவேன். இப்ப பாருங்க, பாலாஜி பிளான்ல எங்கிட்ட தியானத்தை கத்துட்ட அனைவரும் ஒவ்வொருத்தரா வந்துட்டே இருக்காங்க லட்சுமி பிளானுக்கு. எங்க டீம் இந்த வருட கடைசிக்குள்ளார டாப் ஃபர்ஸ்ட் 1000 பீப்புள் என்றாரு நாங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். நீங்களே எங்களோட சேர்ந்து ட்ராவல் பண்ணலாம். ஏன்னா மீனராசிக்கு என்னுடைய கருத்துக்கு ஏழரை சனி இல்லை. சரி, லாஸ்ட் பார்ட்ல பலன் சொல்ல போறேன். குரு பெயர்ச்சி ஆயாச்சு ஜூன் 2ஆம் தேதி அன்னைக்கு. ஜூன் 2 டு டிசம்பர் 5 இந்த காலகட்டம் எப்படி இருக்குது? இந்த 187 நாட்கள் சொல்றதுக்கே எதுவுமே இல்லை மகளே. உடம்பு மனசும் ராயல். ஏன்னா குருவுக்கு எது 2 பேர் ராசியை பார்க்கறான், அங்க சனி இருக்கான், சனி வக்கரமா இருக்கான், கிரேட். அப்போ உடம்பும் மனசும் ராயல், உற்சாகம் பூத்து கொழுங்குது, குடும்பம் நன்றாக இருக்குது, சந்தோஷம் நன்றாக இருக்குது, உடல் சந்தோஷம் நன்றாக இருக்குது, மன சந்தோஷம் நன்றாக இருக்குது, எடுக்கிற முடிவில் நீங்கள் ஜெயிக்கிறீங்க, பெயர் புகழ் மரியாதை, குழந்தைங்க அற்புதமாக இருக்காங்க. குழந்தை வேணா உங்களுக்கு குழந்தைகள் கிடைக்கலாம். அப்போ அடுத்த வருஷம் செகண்ட் ஹாஃபில் ஒரு புது உறுப்பினர் உங்கள் வாழ்க்கைக்குள்ளார, உங்கள் குடும்பத்துக்குள்ளார வரலாம். அப்போ பெரிய அபிவிருத்திக்கு நீங்கள் இருக்கிறீங்கன்னு அதுக்கு அர்த்தம். நண்பர்கள் கூட்டாளிகள் எல்லாத்துக்கும் ராயல். அறிவு வந்து வேற லெவலில் போய் நீங்கள் ஜெயிப்பீங்க. ஏன்னா கேது வந்து நான்காம் பார்வையாக ஒன்பதாம் வீட்டை பார்க்கிறான். குரு வந்து ஐந்தாம் பார்வையாக ஒன்பதாம் வீட்டை பார்க்கிறான். அப்பா வழி யாதினாலேயோ ஏதோ ஒரு போன ஜென்மத்து புண்ணியத்தினாலேயோ உங்கள் அறிவு வந்து அட்டகாசமாக ஜெயிக்குது. அடுத்தது திறமையினால நீங்கள் ஜெயிக்கிறீங்க. ஒரு கிரேட் லைஃப்க்குலாம் நீங்கள் வர்றீங்க. பெருத்த பணக்கார வாழ்க்கைக்கு நீங்கள் வந்துடுறீங்க. இந்த ராகு கேது பெயர்ச்சி மீனராசி கடவுள் மாதிரி வந்து நம்மளை காப்பாத்துச்சு. மீனராசிக்கு ராகு கேது பெயர்ச்சி நம்ம தப்பிச்சிட்டோம். உங்கள் ஜாதகத்தை பார்க்கணுனாலும் என்னை கான்டாக்ட் பண்ணுங்க. மெடிடேஷன் வேணாலும் கான்டாக்ட் பண்ணுங்க. அது பாலாஜி பிளான் அல்லது ஃப்ரீ பிளான் அல்லது லக்ஷ்மி பிளான். ஜெயிக்கிறதுக்கு யார் யாரெல்லாம் என் கூட வந்து கைகுலுக்கி கை கோர்த்துக்கிறீங்க, you are welcome. நன்றி அம்பலே, நன்றி நன்றி நன்றி. Waiting for your mails. ஜெயிக்கலாம்.